நடிகை லட்சுமின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நடிகை லட்சுமி வந்து அதிக படங்களில் வந்து அந்த காலத்தில் முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் அவங்க குணச்சித்திர கதாபாத்திரமாக நடித்து தான் நிறைய ரசிகர்களின் மனதில் வந்து ஆழமாக இடம் பிடிச்சாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா லட்சுமி வந்து கிட்டத்தட்ட 3 திருமணங்கள் பண்ணியிருக்காங்க. முதல் திருமணம் வந்து சில பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக நீண்ட காலமாக வந்து நிலைத்திருக்கல. ஸோ ரெண்டு பேருமே வந்து விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்களுக்கு நிலைத்திருக்கல. கடைசி மூணாவது திருமணம் முடிச்சிருக்காங்க. இதுலேயும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் நடந்தாலும் அவங்க பொண்ணு ஐஸ்வர்யாவுக்காக எல்லாத்தையுமே சகிச்சுட்டு பொறுமையோடு வாழ்ந்துட்டு வராங்களா லட்சுமி. அதுக்கப்புறமா நீங்கள் இதுலேயும் விவாகரத்து பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டப்போ கண்டிப்பாக முடியாது, என் பொண்ணுக்காக நான் எல்லாத்தையும் சகிச்சுட்டு தான் வாழ போறேங்கிற மாதிரி லட்சுமி அவர்கள் வந்து கூறியிருக்காங்க.